தமிழ்நாடு அரசின் சூப்பர் திட்டம், பழைய வீட்டை இடித்து புதிய வீடு கட்டலாம் அறிவிப்பு வெளியானது. தமிழ்நாட்டில் கலைஞர் கனவு இல்லம் என்ற திட்டம் புது வீடு கட்டுபவர்களுக்காக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் பழைய வீட்டில் இருப்பவர்கள் அதை மறு கட்டுமானம் செய்ய நினைத்தால் அதற்கும் தமிழ்நாடு அரசு நிதியுதவி அளிக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சரின் வீடுகள் மற்றும் மறு கட்டுமான திட்டம் என்ற திட்டத்தின் மூலம் பயனாளிகள் பலன் பெறலாம். இந்த திட்டம் குறித்த அறிவிப்பு இப்பொழுது வெளியாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் முதலமைச்சரின் வீடுகள் மறு கட்டுமான திட்டம் என்ற புதிய திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ளவர் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் முதலமைச்சரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டம் என்ற புதிய திட்டத்தின் கீழ் 2000 2021ஆம் ஆண்டிற்கு முன்னர் இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டம், தாட்கோ, பழங்குடியினருக்கான திட்டங்கள் போன்ற பல்வேறு அரசு திட்டத்தின் கீழ் ஊரகப் பகுதிகளில் கட்டுப்பட்டு முழுவதும் பழுதடைந்து தற்பொழுது பழுது பார்க்க முடியாத நிலையில் உள்ள ஓடுகள் மற்றும் சாய்தள காங்கிரீட் கூரை கொண்ட வீடுகள் 2025-26ஆம் ஆண்டில் மறு கட்டுமானம் செய்ய தகுதியுள்ள பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். கிராம ஊராட்சி அளவிலான தேர்வுக்குழு மூலம் இந்த திட்டத்தின் கீழ் தேர்வு செய்யப்படும் பயனாளிகள் 210 சதுர அடிக்கு உட்பட்ட அளவில் தங்கள் வீடுகள் மறுகட்டமைப்பு செய்து கொள்ள ரூபாய் 2,40,000 பயனாளிகளின் வங்கிக் கணக்கிற்கு தமிழ்நாடு அரசால் நேரடியாக தொகை விடுவிக்கப்படும். ஆகவே மேற்காணும் வீடுகளில் குடியிருப்போர் தங்களது நில உரிமை ஆவணங்களான பட்டா அல்லது பத்திரம், ஆதார் கார்டு, பயன்பாட்டில் உள்ள வங்கிக் கணக்கு புத்தகம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட அடையாள அட்டை, குடும்ப அட்டை, பயனாளியின் பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படம், அலைபேசி எண் மற்றும் தற்போதைய குடியிருக்கும் வீட்டின் பழுதின் நிலை தெரியும் வகையில் உட்புறம் மற்றும் வெளிப்புறம் எடுத்த வண்ண புகைப்படம் போன்ற ஆவணங்களுடன் தங்கள் விண்ணப்பங்களை ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் அல்லது திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகத்தில் நேரடியாகவோ அல்லது சம்பந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றியத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் என்ற பெயரில் அஞ்சல் மூலமாகவோ 25/4/2025 மாலை 5 மணிக்குள் கிடைக்கும் வகையில் அனுப்பி வைத்திட வேண்டும் என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார்.